ஹாய் நண்பர்களே சில பேர்கள் தன்னுடைய யூடியூபிற்கு வியூ கிடைக்கணும் என்ற காரணத்திற்காகவே அடுத்தவர் மானத்தோடு விளையாடுகிறார்கள்.
ச்சே! சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இந்த பிராங்க் செய்யும் இந்த நபர் ஒரு முஸ்லிம் பெண் புர்காவோடு வருகிறாள். அவள் வருவதைக் கண்டு இந்த நபர் மயக்கம் போட்டு விழுவதைப் போல் காட்டுகிறார். மயக்கம் போட்ட இந்த நபரிடமிருந்து அந்த முஸ்லிம் பெண் இவரிடம் இருந்த பேக், வாட்ச், மோதிரம், செயின், மொபைல் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடுவதைப் போல் முதலில் காட்டிவிட்டு பிறகு அந்த பெண் இவருக்காக தண்ணீர் பாட்டில் வாங்கி கொண்டு வந்து இவர் முகத்தில் தண்ணீர் அடித்து எழுப்புவதைப் போல் காண்பிக்கிறார்கள்.
எந்திரிங்க அண்ணா எந்திரிங்க. யார் நீங்க அண்ணா? எந்திரிங்க என்ன தண்ணி
ஏதோ நல்ல நேரம் அந்த பெண்ணும் நல்லவளாக இருந்த காரணத்தினால் திரும்பி வந்து எல்லா பொருளையும் கொடுப்பது போல் காட்டிவிட்டார்கள்.
தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க ஃபர்ஸ்ட் தண்ணி குடிங்க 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 ஒன்றும் ஆகாது குடிங்க.
அதே சமயம் அந்த பெண் எல்லா பொருளையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டு திரும்பி வரவில்லை என்றால் நீங்கள் பிராங்க் என்ற செய்யும் இந்த செயல் ஒரு சமுதாயத்திற்கே தலைக்குனிவை ஏற்படுத்தும் என்று உங்களுக்கு தெரியவில்லையா?
சார் ஒரு சமுதாயத்து மேல எத்தனை தடவை தான் சார் பழி போட்டுக்கிட்டே இருப்பீங்க? இதை விட்டு எங்களால வெளில வரவே முடியாது சார். பண்ணாதீங்க சார்.
எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஒரு தவறு செய்ய தூண்டும்படி சந்தர்ப்பம் அமையும் போது தான் அந்த மனிதன் கெட்டவனாக மாறுகிறான். திருடன் என்கின்ற பெயரையும் சுமக்கிறான்.
எங்கள் அம்மாக்கா நிறையா பண்ணணும்னு ஆசையாக இருக்குண்ணா. நிறைய பணம் சம்பாரிச்சு அதுகிட்ட கொண்டு போய் குத்தணும்னு நினச்சேன். ஆனால் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரில. அதான் திருட ஆரம்பித்தேன்.
நீங்களே திருடுவதற்கு வழிவகுத்து கொடுத்துவிட்டு கெட்டவன் என்ற முத்திரையும் குத்திவிடுகிறீர்கள். இந்த மாதிரி பழி சுமையால் தான் பல குடும்பங்களும் சில சமுதாயங்களும் நாசமாகி கிடக்கிறது.
இந்த ஒரு நாளைக்காக அந்த மதத்து மேல போடுற பழியில இருந்து அந்த மதத்துக்காரங்க வெளில வர்றதுக்கு எத்தனை ஜெனரேஷன் ஆகும் தெரியுமா? ஆனா இந்த பழி மாறவே மாறாது.
தயவு செய்து பிராங்க் என்னும் பெயரில் அடுத்தவர்களை பலிகாடாக ஆக்காதீர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் thank you.